ஆசினி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. சூர்யா எவ்வளோ தான் முயற்சி பண்ணி தான் தாங்கிற விஷயத்த சொல்லலான்னு பார்த்தாலும் சுற்றி இருக்கிற யாருக்குமே புரிய மாட்டேங்குது. உடனே கடவுளே நீங்கள் தான் ஏதாவது ஒரு வழி காட்டணும்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்து சூர்யா வந்து வராங்க. நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல, தயவு செஞ்சு நான் தாங்கிற விஷயத்த சொல்லணும்னு பார்க்குறேன், என்னால் முடியலை. நான் சொல்ல முடியாத விஷயத்த நீங்கள் தான் எப்படி இருந்தாலும் சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல சூர்யா வந்து அம்மன்ட்ட வந்து வேண்டிக்கிறாங்க. உடனே பெல் அடிக்குது. அந்த இடத்துல வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உங்களை நான் நம்புகிறேன், துர்காவுக்கு எப்படியாவது புரிய வைங்க, நீங்கள் நேரில் போய் துர்கா கிட்ட தயவு செஞ்சு சொல்லுங்கங்கிற மாதிரி சூர்யா சொல்லிவிட்டு அங்கேருந்து பறந்து போகிறாங்க. ஒரு பக்கம் நம்ம துர்கா எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. துர்காவுக்கு ஏதாவது சந்தேகம் வருதா அப்படின்னு சொல்லி தாரா வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு எதுவுமே வரலங்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கிறாங்க. ஓகே, இன்னமும் இவளுக்கு சரியாக தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப துர்கா மாட்டுக்கு நல்லா அசந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. தூங்கிட்டு இருக்கிறப்ப சூர்யா வந்து வேண்டிக்கிட்டதுனால அம்மன் நீங்களே ஏதாவது ஒரு ரூபத்தில் போய் சொல்லுங்கங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களே சூர்யா. அதனால் நம்ம அம்மன் இன்டைரக்டாக வந்து கனவுல வந்து தோன்றுறாங்க. அந்த இடத்துல அந்த சாமி வந்து இன்டைரக்டாக அவங்க முகத்தையே வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதில் சூர்யாவே வந்து தெரியுறாங்க. இருப்பினும் நம்ம துர்காவுக்கு என்னது அம்மன் வந்து கனவுல வந்து வந்திருக்காங்களே, ஏதோ ஒரு விஷயத்த வந்து சொல்ல வரீங்களா, சொல்லுங்கள் சொல்லுங்கங்கிற மாதிரி சொல்கிறப்ப அவங்களுக்கு பெருசாக வந்து சூர்யா பக்கத்தில் நிற்கிறது தெரியவே மாட்டேங்குது. என்னம்மா நான் உனக்கு சொல்ல தான் முடியும், நீ ஏன் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறேன்னு அந்த அம்மன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. டக்குன்னு நம்ம துர்கா ஏஞ்சிடுறாங்க. ஏன்னா சூர்யாவை பற்றி இவங்களும் வந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டுறாங்க, அதனால தான் கனவுல வந்திருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிறாங்க. என்ன சொல்ல வராங்க எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி தான் துர்கா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. துர்காவுக்கு கீழே வேலை பார்க்குற ஒருத்தவங்க கோயிலுக்கு வந்து போயிட்டு இதே சாமி படத்தை ஃபோட்டோ போட்டு ஃப்ரேம் பண்ணி நம்ம துர்கா மேடம் கிட்ட கொடுக்கலாம், ஆல்ரெடி ஒரு வாட்டி கேட்டிருந்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் கொடுத்துருக்காங்க. நல்ல கெட்டியமாக பார்சல் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே பேப்பர்லாம் சுற்றி சூப்பராக வந்து கட்டி கொடுக்குறாங்க. நான் போய் இதை மேடம் கிட்ட கொடுத்துட்டு வந்துடுறேன் சரியான்னு சொன்னோன்னே டியூட்டிக்கு கிளம்புற ஆர்வத்தில் நம்ம துர்கா வந்து இருக்காங்க, ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஷூக்கெலாம் பாலிஷ் போட்டுட்டு மாதம் வந்து ரெடி ஆகிட்டு கிளம்பலான் இருக்கிறப்ப ஒரு பக்கம் நம்ம கீழே வேலை பார்க்குறவங்க வீட்டுக்கு வராங்க. சிஸ்டர் யார் சிஸ்டர், ஏதோ ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வராங்க. ஏண்டா இதெல்லாம் ஒரு விஷயமாடா அப்படின்னு சொல்லும்போது பார்வதி ஆசினியும் இருக்கிறப்ப துர்கா மேடம் எங்கே இருக்காங்க, மாடியில் இருக்காங்க, நீங்கள் போய் பாருங்கன்னொன்னே மாடிக்கு வேக வேகமாக போகிறாங்க. சோபாவில் வந்து உட்காந்துக்கிட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்க நம்ம துர்கா. அப்போன்னு பார்த்து மேடம் நான் இது மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் மேடம்.
சாமி ஃபோட்டோவை பார்த்தோன்னே எனக்கு உங்கள் ஞாபகம் தான் வந்துச்சு, அதனால தான் உங்களுக்கு நான் இது மாதிரி பரிசு கொடுக்கலான்னு நினச்சேன். சரிம்மான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃபோட்டோவை வாங்கிக்கிறாங்க நம்ம துர்கா. வாங்கினோன்னே ரேப்பர் மாதிரி சுற்றி இருக்குது. அந்த பேப்பர்லாம் கிழிச்சிட்டு பார்த்தா கனவுல பார்த்த அம்மன் அப்படியே நேரில் வந்து இருக்காங்க. ஏதோ ஒரு விஷயம் இந்த அம்மன் மூலியமாக நமக்கு தெளிவுபடுத்துகிறாங்க, அது என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு சொன்னோன்னே, என்ன மேடம் ஃபோட்டோவை பார்த்தா சந்தோஷப்படுவீங்கன்னு பார்த்தா நீங்கள் என்ன இப்படி யோசிக்கிறீங்க? இது எல்லாத்தையும் தாரா வந்து பார்க்குறாங்க. அப்பன்னு பார்த்து இதே அம்மன் தான் நேற்று என் கனவுல கூட வந்தாங்க, அதனால தான் காலையில் இவங்க முகத்தை வந்து பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. அப்போனா இவங்க ஏதோ ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்ல வராங்கன்னு தான் நான் சொல்லுவேன். என்ன சொல்கிறீங்க? நான் சொன்னால் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே. எங்கள் பாட்டி இது மாதிரி ஏகப்பட்ட கதையெல்லாம் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி அம்மன் வந்து உதவி பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருப்பாங்களாம். அந்த விஷயம் அவங்களுக்கு சுத்தமாக தெரியாதான். ஆனால் கனவுல இது மாதிரி அம்மன் வந்து சொல்ல வருவாங்கன்னு எங்கள் பாட்டி அந்த காலத்துலேருந்து நம்பிக்கையாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் அம்மா அடிக்கடி இந்த விஷயத்தெல்லாம் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த ஞாபகம் வந்துச்சு, அதனால தான் உங்ககிட்ட சொன்னேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. டேய் என்ன ஃபோட்டோன்னு பாருடா அப்படின்னு சொன்னோன்னே, சரி அந்த ஃபோட்டோ என்னன்னு பார்க்கலான்னு சொல்லி பார்த்தா சங்கரபாண்டிக்கே தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. என்னது சங்கரபாண்டியன் ஒரு மாதிரியாக பார்க்குறான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. என்னடா ஆச்சு சிஸ்டர்? அந்த ஃபோட்டோவில் சூர்யா இருக்கான் சிஸ்டர். என்னது சூர்யாவா? தாரா கிட்ட அந்த ஃபோட்டோவை திருப்பி காட்டுங்கன்னொன்னே அந்த ஃபோட்டோவை வந்து காட்டுறாங்க. சரி அம்மனே களத்தில் வந்து இறங்கிட்டாங்க, இனிமேட்டு நம்ம கொஞ்சம் வேகமாக செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோட பிரமாதமாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.